வணக்கம், தமிழ் மேசையினூடாக மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் வந்து ஒரு ரிவிஷன் கிளாஸ் அல்லது கருத்தரங்குன்னு சொல்லலாம். வரலாறு பாட மாணவர்களுக்கானது, சாதாரண தரம் ஓ லெவல் படிக்க போகிற மாணவர்களுக்கானது. இந்த பகுதிக்குள்ளே நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்க்க இருக்கிறதால உங்களுக்கு இது ஒரு ஒரு மணித்தியால ஒன்றரை மணித்தியால வீடியோவாக இருக்கும். அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் மிக சுருக்கமாக சொல்லிட்டு வீடியோவை நான் மூன்று பகுதிகளாக போட்டுருவேன். பத்து அல்லது பதினைஞ்சு நிமிட வீடியோக்களாக இது வரும். கண்டிப்பாக நீங்கள் இதில் இருக்கிற விஷயங்களை பாருங்கள். அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது இந்த முறை வினா வாரத்துக்கு. சரி வாரத்துக்கு சரி எங்களுக்கு பார்ட் ஒன் பேப்பர் கொடுப்பாங்க. இந்த பார்ட் ஒன் பேப்பர் எப்படி இருக்கும்னு சொன்னால் நாற்பது வினாக்கள் வரும். அறுபது நிமிஷத்தில் செய்யணும். நேர திட்டமிடல் மிக முக்கியம். அதாவது நீங்கள் இப்போ ஒரு கேள்வி செய்து கொண்டு போறீங்கன்னு சொன்னால் அந்த கேள்விக்கு விட தெரிய இல்லைன்னு சொன்னால் அந்த கேள்வியை வச்சுட்டு அடுத்த கேள்விக்கான விடை எழுதுறதுக்கான முயற்சியில போங்க. ஏன்னு சொன்னால் ஒரு நிமிடப்படி நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் போயிடும். நேரம் மிக வேகமாக போகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, நீங்கள் நினைக்கிறத விட ஃபாஸ்ட்டாக போயிடும் எக்ஸாமில். அதனால் நேர திட்டமிடல் அவசியம். தெரிஞ்ச வினாக்களுக்கு எல்லாம் வேகமாக விடை எழுதிட்டு தெரியாத வினாக்களுக்கு திருப்பி வந்து நீங்கள் விடை எழுதினீங்கன்னு சொன்னால், தெரிஞ்ச வினா உங்களுக்கு நாற்பதுல ஒரு இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு இருக்கும்னு சொன்னால் அந்த இருபத்தஞ்சு வினாக்களை நீங்கள் வாசித்து சரியான விடை எழுதிடுவீங்க. தெரியாத வினாக்களுக்குள்ள நேரத்தை செலவழிச்சிங்கன்னு சொன்னால் தெரிஞ்ச வினாக்களுக்கு, அதாவது பின்னுக்கு இருக்கிற தெரிஞ்ச வினாக்களுக்கு விடை எழுத இல்லாமல் போயிடும். அதனால முதல்ல தெரிஞ்ச வினாக்கள் அவ்வளத்துக்கும் அதே அளவு வேகத்துல விடைகளை எழுதி கொண்டு வரணும். கேள்விகளை கவனமாக வாசி, வினாக்களை கவனமாக வாசிச்சு விடை எழுத தெரிஞ்சு கொள்ளணும். இந்த பகுதி ஒன்றை வந்து எப்படி செய்யலாம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன்று பயிற்சி தான், இதுக்கு வேற வழியே இல்லை. ரெண்டாவது வந்து நீங்க புத்தகங்களை வாசிக்கணும். உங்களோட பாட புத்தகத்துல இருந்தால் நாற்பது வினாவும் தொகுக்கப்படும். ஒரு விஷயம் வெளியில இருந்து வராது. பாட புத்தகம் முழுமையாக மனனம் செய்ய முடியாது. ஆனா முடிஞ்ச வரைக்கும் இந்த பகுதி ஒன்றில் சிறந்த புள்ளிகள் எடுக்கணும்னு சொன்னால் ரெண்டு வழியில் நீங்கள் படிக்கணும். ஒன்று பயிற்சி செய்யணும். கடந்த கால பாஸ் பேப்பர்ஸ் எடுத்து எக்ஸாம் செய்து பார்க்கணும். பரீட்சைகள் என்ற இந்த பகுதியில் தரம் பதினொன்று என்ற இடத்துக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் பரீட்சைகளில் வரலாறு பாடம் செய்து ஓரளவுக்கு செய்யப்பட்டிருக்குது. மிச்ச பாடங்கள் செய்ய இல்லை, செய்யணும். ஆசிரியர்களும் இல்லை. பார்ப்போம், நாங்கள் எதிர்காலத்தில் செய்வோம். வரலாறு பாடத்துக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வரலாறு பாடம் சம்பந்தப்பட்ட பரீட்சைகள் இதில் நீங்கள் ஆரம்பிக்கவும் என்று கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பகுதி ஒன்று ஆன்லைனில் செய்யக்கூடிய மாதிரி வரும். அதாவது இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட இமெயிலுக்கும் உங்களுடைய புள்ளிகள் வரும், எனக்கும் ஒரு அப்டேட் வரும், இப்படி ஒரு பிள்ளை செய்திருக்காங்கன்னு சொல்லி. அதே நேரத்தில் உங்களால் இதுக்குள்ளே திருப்பி பார்க்கவும் முடியும். சரி, இதே மாதிரி இதில் வரலாறு பாடம், இதில் இதெல்லாம் பாஸ் பேப்பர்ஸ், இதுவளவும் பாஸ் பேப்பர்ஸ். இந்த பாஸ் பேப்பர்ஸ் நான் அப்டேட் பண்ண இல்லை. சரி, தமிழ் மேசையில் போய் நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓரளவுக்கு பயிற்சி கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒரு ஐம்பது வீதம் சரி இருக்கும். பாஸ் பேப்பர் வாங்க முடியாத பிள்ளைகள் அதில் போய் பயிற்சி செய்து பார்க்கலாம். அடுத்தது பகுதி இரண்டு. பகுதி இரண்டு நல்ல வடிவாக பிளான் பண்ணி இந்த இந்த பகுதிகளை படித்து இப்படி எழுதினா நல்ல புள்ளிகள் இருக்கலாம். மாணவர்களுடைய எதிர்பார்க்க, அதாவது இந்த வருடம் வரக்கூடிய வினாக்கள் என்று நாங்கள் நூறு வீதம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ கடந்த கால பேப்பர் போன வருஷம் ஓரளவுக்கு எங்களால் ஊகிக்க முடியும். இந்த பகுதி இரண்டு வந்து மூன்று பாகமாக பிரிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், பகுதி இரண்டில முதலாவது பாகம் வந்து இரண்டு வினாக்களை கொண்டது. முதலாவது வினா இலங்கை படம், ஐரோப்பா படம் குறித்தல், அதாவது படம் குறித்தல் என்ற பகுதியில இருக்கும். இரண்டாவது வினாவில் வந்து ஆவணா வினாவில் வந்து சில வினாக்கள் கொடுத்திருப்பாங்க, அந்த வினாக்களுக்கு விடை எழுதணும். மற்றது ரெண்டு படம் கொடுத்திருப்பாங்க, அந்த படத்தை பார்த்து அது சம்பந்தமா நான்கு வினாக்கள் வினாவப்பட்டிருக்கு. செய்யறதுக்கு இலகுவா இருக்கும். அதிக அளவு புள்ளிகளை இதுல எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பரீட்சைகள் என்ற பகுதிக்குள்ள இதுல இலங்கை படம், நதிகள் குறித்தல், ஐரோஆசிய படம் குறித்தல், பாஸ் பேப்பர்ல வந்த படங்கள் குறிக்கிறதுக்கான பயிற்சி இருக்கும் பயிற்சி இருக்கும் ஆன்லைன்லேயே நீங்க செய்து பார்க்கலாம். செய்து பார்த்து இப்போ ஏழாவது இலக்கம், இதுல வந்து ஏழாவது இலக்கம் என்னன்னு நீங்க இந்த இதை வாசிச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னா சரி. செய்து முடிச்சுட்டு சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் எத்தனை சரி எத்தனை புள்ளின்னு உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் வரும். அந்த ரிப்போர்ட்டை வச்சு இந்த இடம் பிழை என்றதை நீங்கள் பார்க்கலாம். சரி, பகுதி ஒன்றும் படம் குறித்தலும் tamilmesai இணையதளத்தில் இருக்குது. நீங்கள் வந்து பயிற்சி செய்து பார்க்கலாம் மாணவர்கள். சரி, இதில் நாங்கள் கொஞ்சம் படங்களை கொஞ்சம் பார்த்துருவோம். இந்த படங்கள் வந்து கடந்த கால பரீட்சைகளில் வந்த படங்கள். இந்த இலங்கை படம், ஐரோவாசிய படங்கள் வந்து நான் இந்த டியூட்டுக்குள்ளே வச்சிருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து படிச்சுக்கொள்ளலாம். இதை நான் பிடிஎஃபாகவும் இமேஜஸாகவும் ஃபேஸ்புக்கில், வெப்சைட்டில், இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் எல்லாம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இது ஒரு படம், இது இரண்டாவது இலங்கை படம், இது மூன்றாவது இலங்கை படம், இது நாலு.
இது வந்து படம் குறித்தலுக்கான உதாரணங்கள். இதை நீங்க ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களால அதிக அளவு இடங்களை இதை வச்சுக்கொண்டே குறிச்சிடலாம். பகுதி இரண்டுல முதலாம் பாகத்துல ஆவணா கேள்வி வந்து எப்படி இருக்கும்னு சொன்னா இரண்டு கேள்வி தரம் பத்துல இருந்தும் இரண்டு கேள்வி தரம் பதினொன்றுல இருந்தும் உருவாக்கி இருப்பார்கள். சரி, இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வினவப்பட்ட வினா. கேள்வியை பாருங்க. கலிகால சாகித்ய சர்வஜன பண்டித எனும் பட்ட பெயரை பெற்ற மன்னன் இரண்டாம் பராக்கிரமபாகு. இரண்டாம் பராக்கிரமபாகு மன்னன் இலங்கை வரலாறுல அந்த பட்டம் அவருக்கு கிடைச்சதுக்கு காரணம் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். முதலாம் பராக்கிரமபாகு பொலனறுவை, இரண்டாம் பராக்கிரமபாகு தம்பதெனியா, ஆறாம் பராக்கிரமபாகுவும் மிக முக்கியமான ஒரு மன்னன் அவர் கோட்டை. இரண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில் பௌத்த பாடசாலைகளை அமைப்பதில் முன்னோடி பணியை மேற்கொண்ட வெளிநாட்டினத்தவர். இலங்கை வரலாறுல பௌத்த பாடசாலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு யோசனையை கொண்டு வந்து அதுல முன்னோடியா நின்று செயற்பட்டவர் ஹென்றி ஸ்டீல் ஒல்கோட்ன்றவர். அவரை பற்றியும் தெரிஞ்சு கொள்ளுங்க. ஹென்றி ஸ்டீல் ஒல்கோட் வந்து அமெரிக்காவில இருந்து இலங்கை வந்தவர். பஞ்ச மகா விவாதங்களை பற்றி படிச்சு அதனால புத்த சமயத்தால ஈர்க்கப்பட்டு இலங்கை வந்த ஒரு இராணுவ வீரர். கைச்சாத்திட்ட ஒப்பந்தம். உலக மகா யுத்தம் ஜெர்மனி தான் ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாம் உலக மகா யுத்தமும் ஜெர்மனியால தான் ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டு ஒப்பந்தங்களும் ஜெர்மனியோடு தான் போடப்பட்டது. முதலாவது யுத்தம் முடிந்ததும் பின்னர் போடப்பட்ட ஒப்பந்தத்தின் பெயர் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஜெர்மனோட ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டது. அதாவது போருக்கு ஏற்பட்ட செலவுகளை ஜெர்மன் தர வேண்டும் என்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம். இது மூன்றாவது கேள்வி. நாலாவது கேள்வி, அணிசேரா நாடுகள் அமைப்பை உருவாக்க முன்னின்று செயற்பட்ட இந்திய பிரதமர். இந்த வேலையை செய்திருந்தார். இவர்தான் மிக முன்னின்று செயற்பட்ட ஒரு பிரதமர், இந்திய பிரதமர் நேரு. இப்படி சம்பந்தம் இல்லாம ஒரு இதுக்குள்ளதான் வருமென்னு முடிவெடுக்க இயலாத மாதிரியான வினாக்கள் தான் வரும். ஆனா அதிக அளவு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த அணிசேரா அமைப்பா இருக்கட்டும், முதலாம் உலக மகா யுத்தமா இருக்கட்டும், இவங்க இந்த விஷயங்களை ஒதுக்கிட்டு இந்த பாடங்களை படிக்க முடியாது. அதனால மிக முக்கியமா நீங்க படிச்சிருந்தீங்கன்னு சொன்னா ஒரு பாடத்தையும் அதுக்குள்ள வர வேண்டிய முக்கியமான அம்சங்களை ஞாபகம் வச்சிருப்பீங்களா இருந்தா கண்டிப்பா இந்த நாலு கேள்விக்கும் இலகுவாக விடை எழுதலாம். இல்லைன்னு சொன்னா நீங்க புத்தகத்திலேயோ இல்லாட்டி வேற ஆசிரியர்கள் டியூட்டாவோ கொடுத்திருந்தாங்கன்னு சொன்னா பாருங்க. என்னட்ட அந்த டியூட் இல்லை, இருந்தா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கண்டிப்பா லிங்க் போடுறேன். பகுதி இரண்டுல இரண்டாம் பாகம்.
நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக லிங்க் போடுறேன். பகுதி இரண்டுல இரண்டாம் பாகம். இந்த அஞ்சு கேள்வியில மிக முக்கியமான அம்சங்கள் எல்லாமே உள்ளடக்கப்பட்டிருக்கும். இந்த கேள்வி, அதாவது வினா இலக்கம் இரண்டுல இருந்து மிக முக்கியமான அம்சங்கள் எல்லாமே உள்ளடக்கப்பட்டிருக்கும். இந்த கேள்வி, அதாவது வினா இலக்கம் இரண்டுல இருந்து வினா இலக்கம் ஆறுக்குள்ள வரக்கூடிய பாடங்களை பற்றி தான் இதுக்குள்ள பார்ப்போமே ஒழிய இதுதான் வினாவா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க இந்த பாடங்களை கொஞ்சம் அதிக அளவு படிச்சு கொள்ளுங்க. அதோட மற்ற பாடங்களும் படிக்கணும். என்று சொன்னா மற்ற பாடங்கள் வந்து பகுதி ஒன்றுக்கும் இரண்டாம் பகுதியில முதலாம் பாடத்துக்கும், அதாவது முதலாம் பாகத்துல வார வினாக்களுக்கும் தேவை. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். வினா இலக்கம் இரண்டை பற்றி பார்த்துருவோம். வினா இலக்கம் இரண்டுல இதுல நான் ஒரு நாலு வினா கொடுத்துருக்கேன். இந்த வினாக்கள் நான் எதுக்கு கொடுத்துருக்கேன்னு சொன்னா வினாக்களுக்கு விடை எழுதுகிற அமைப்பை நான் இதுக்குள்ள சில விஷயங்களை சொல்லிடுவேன். அதை மாதிரி நீங்க விடை எழுதுனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இலகுவா இருக்கும். இலங்கை வந்து இதுல முதலாக பகுதி இரண்டுல ஒரு ஒவ்வொரு கேள்வியிலையும் நாலு நாலு சிறிய கேள்விகள் இருக்கு. இந்த நாலு கேள்வியில முதல் இரண்டு கேள்விகளும் மிக இலகுவாக நேரடியாக கேட்கப்பட்ட கேள்விகள் மாதிரி இருக்கும். அப்படித்தான் கேட்பாங்க. ரெண்டு சொல்லுல தான் இந்த கேள்விக்கான விடை இருக்கு அதிக அளவு. ரைட், இதுல முதலாவது கேள்வியை பார்ப்போம். இலங்கை வந்து இந்த நாடு பற்றி தகவல்களை எழுதிய மூன்று வெளிநாட்டவர்களின் பெயர். இதுல உங்களோட புத்தகத்திலேயே ஆறு ஏழு பேரை கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல கேள்வி வந்து மூன்று தான். இபின் ப இதுல கேள்வி வந்து மூன்று தான். இபின் பதூதாவும் பாகியன் தேரரும் இலங்கைக்கு வந்து மிக முக்கியமானவர்கள். இதை தவிர ரிபைரோ வந்து நீங்க ஞாபகம் வச்சிருக்கணும். பால்டியஸ், ரொபர்ட் நொக்ஸ் அல்லது நொக்ஸ் எழுதினாலும் சரி, எழுதணும் இல்லை. இலங்கைக்கு வராமல் இலங்கை பற்றி அறிந்து இலங்கையின் வரலாற்று குறிப்புகளை தமது நூல்களில் குறித்து கொண்டவர்கள். இதுலயும் நீங்க மூன்று பேர் ஞாபகம் வச்சிருக்கணும். இந்த அந்த மாதிரியும் வெறும் வராமல் எழுதினவங்களையும் கேட்கலாம். முக்கியமா மூன்று நாலு பேர் தான் கேட்பாங்க. இதுல இரண்டாவது கேள்வியை பாருங்க. வரலாற்றை கட்டி எழுப்புவதற்கு இலக்கிய மூலாதாரத்தை பயன்படுத்தும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய இரண்டு விடயம் தான் கேட்டிருக்காங்க. அதாவது இலக்கிய மூலாதாரத்தை நாங்கள் யூஸ் பண்ணும்போது, பயன்படுத்தும் போது எந்தெந்த விஷயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ளணும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைக்கான முழு புள்ளிகள் கிடைக்கும். நூல் எழுதப்பட்ட காலம், யாரு எழுதினது, நூல் ஆசிரியர், அடுத்தது நூலாசிரியரின் நோக்கம். இந்த மாதிரி நூல் ஒன்று எழுதும் போது அவர்களுக்கு அந்த நூலுக்கு தேவையான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்ற விதம். இதுல இரண்டு விஷயங்கள் தான் நீங்க எழுதணும். மூன்றாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மூன்றாவது கேள்வி ஒரு நாலஞ்சு வரியில எழுதக்கூடிய மாதிரி எழுத வேண்டி இருக்கும். தொல் பொருட்கள் அழிவடைவதில் செல்வாக்கு செலுத்தும் இரண்டு மனித நடவடிக்கைகளை விளக்குக. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மனித நடவடிக்கைகள். இந்த கேள்விக்கு மனித நடவடிக்கைகளை தருகை இல்லை, விவரிக்குக என்று எழுதியிருக்காங்க. அப்படி சொன்னா ஒரு விஷயத்த சொல்லி போட்டு அது எப்படி நடைபெறுதுன்றதை எழுதணும்.
இதை எடுத்தீங்கன்னு சொன்னா ப-, மிக பழைய கால பொருட்களுக்கு பிற நாடுகளில் இருந்து அதனை பலர் திருடி விற்பதற்கு முயற்சி செய் பலர் திருடி விற்பதற்கு முயற்சி செய்கின்றனர். இதனால் தொல் பொருட்கள் அதனுடைய தன்மையை இழந்து அழிகின்றது. இந்த மாதிரி எழுதணும். இன்னொரு உதாரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, சரி, பெருந்தெருக்கள் அமைக்கப்படுதலையே நாங்கள் எடுத்தோம்னு சொன்னா, சில இடங்களால ரோட்டு போட்டு கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா பழைய கட்டிடங்கள், பழைய மிக முக்கியமான இடங்கள் எல்லாத்தையுமே இல்லாமாக்கி அதுக்கு மேலதான் ரோட்டு போட வேண்டி இருக்கும். அது கட்டாயம் அரசாங்கம் செய்ய வேண்டி இருக்கிறதால வேற வழியே இல்லை. அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல வைக்க முடியாத ஒரு பொருளா இருந்த கட்டிடங்கள் எல்லாம் கொண்டு போய் வைக்க முடியாது. தொல் பொருட்கள் வந்து அழிவடையுது என்றதை நீங்க எழுதணும். இதுக்கு உங்களுக்கு அஞ்சு மார்க்ஸ். இது மூன்றாவது கேள்வி. நாலாவது கேள்வி ஒன்று இருக்கு, அதுக்கு ஆறு மார்க்ஸ். இன்னும் கொஞ்சம் விவரமாக எழுத வேண்டி இருக்கு. வரலாற்றை கற்பதன் முக்கியத்துவத்தை மூன்று விடயங்கள் கொண்டு விளக்கு. அப்போ ஒரு விஷயத்துக்கு ரெண்டு புள்ளி கொடுப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு முதலாவது பாடம், முதலாவது பாடம் தரம் பத்து முதலாவது பாடத்துல இருக்குது. ஒரு அடுத்து வாசிங்க. வாசிங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு அளவுக்கு தெரியும். இந்த பாடத்துக்குள்ள இருந்து வரக்கூடிய வினாக்களை நீங்க எடுத்து தயார்படுத்தி கொள்ளுவீங்க. சரி, இந்த இரண்டாவது கேள்வியா வரக்கூடிய இன்னொரு அம்சம் இருக்குது, இலங்கையினுடைய குடியேற்றங்கள். இலங்கையினுடைய குடியேற்றங்களை வச்சும் இந்த முறை கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீடியோ வந்து நிறைய வந்துட்டுது. நான் மூன்றாவது கேள்வியிலிருந்து நாங்க அடுத்த வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.